ஆளான நாள் முதலா ஒன்ன நான் தொட்டதில்லை.
ஆளான நாள் முதல்ல உன்னை நான் தொட்டதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணான்னு சொல்லுறீங்களே, பெருவாயே தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே,
அடி ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரான தை மாசம் மச்சானே. உன்னை நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்லை, நல்ல கட்டி தண்ணிக்குள்ள முங்குறவ யாரும் இல்லை, வேணாண்டு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாயே தள்ளுறீங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே.
அடி ஆகாது ஆகாது மச்சானே. ஏய் மூடுறி.
புள்ள இருக்க போகையிலே புண்ணியங்குண்டி தண்ணியில உன் முகத்தை பார்த்து புட்டு மூடு போய் சேர்ந்து புட்டு என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. என் பாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சி இருக்கு, காவக்கார துங்கையில கையை விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அதை செய்யராசு கடிச்சாதான் வலிக்கும்.
ஏய்
அறியாம பறிச்சாதான் இனிக்கும், அத தங்க பாண்டி கடிச்சாதான் ருசிக்கும். உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க வாரி, ஆம்பளை நான் ஆசைப்பட்டு போய் நான் நினைச்ச மலைய கொலப்பே வாரி நான் வாரேன்.
ஆளான நாள் முதலா உன்ன நான் தொட்டதில்லை.
மாமா நான் உங்களை தான் வாக்க போட ஆசைப்பட்டு காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க பால் கறக்க பால் கறக்க வாயில விழுது.
ம் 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 விழுந்துராம
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு பூனைக்குட்டி குஞ்சு பூனைக்குட்டி குஞ்சு ஓட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே.
வேணுமா?
முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே. என்ன பெத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரனு நீ மட்டும் சரிதானா மாமா, நீ இங்க கீழே பார்க்கலாமா?
ம் ம் ஏய் தூக்காத.
நீ மட்டும் சரிதான மாமா, என் நினைப்பத்தான் நீ பாரு மாமா. உன் வாய கொஞ்சம் மூடிக்கங்க மாறி, நீ அவ்வளவுதான் வீரத்தை தான் பாரு. நான் நினைச்ச மலையை உழப்பு வாரி நான் வாரி மச்சான்.
ஆளான நாள் முதலா உன்னா நாளா தொட்டதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை வீணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாய தள்ளுறீங்களே. ஆடியில கட்டி கிட்டா சித்தரைக்கு புள்ள வரும்.
அடி ஆகாது ஆகாது மச்சானே,
இது சோறானு தை மாசம் மச்சானே, ஆகாது ஆகாது மச்சானே. இது சோறானு தை மாசம் மச்சானே. ஆளான நாள் முதல்ல
உன்னா ஆச்சதில்லை. மேல ரைட்டு இறக்கு. பொம்பளையிலே நெஞ்சில மசுறு குடிச்ச பொம்பளை இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன்.
இப்படி சொன்னதாக அப்பாடி, நீ நெஞ்சில இருக்கிற மயிரத்தான் பார்த்த ராமதாஸ்.
ஏன்ட்ட இருக்கு வேணுமா?
போலும் போலும் அதை வாங்கி பவதானி மண்டையில வச்சுக்க. ஏய் ராம், நல்லா இருக்கியா?
இருக்கவா?
நீ இருக்கி நக்குன்னு
இந்த ஒரிஜினலே வர்றா இல்லையா? நீனாச்சும் டூப்ளிகேட்டாச்சும் வர்றியா? நீனு
உன் முகரைக்கு அவளே மாட்டிக்கிறானே, எப்படி மாட்டுங்குவேன்? நான் ஒரிஜினல் வரமாட்டா டூப்ளிகேட்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீ அது நான் இல்லை, நீ கலெக்டர் ஆஃபீஸே போனாலும் மொதல் செராக்ஸை கொண்டு வந்தான் கேட்பாங்க, யாரும் ஒரிஜினலை கேட்க மாட்டாங்க.
நேற்று உன்னை டோல்கேட்டில் பார்த்தனே, நீ இல்லையா?
நான் தான் உனக்கு அமைய சமயத்துக்கு உதவுவேன், பார்த்துக்க.
சரி, அந்த லூசும்டையை விட நீ வந்தால் போதும்.
நான் இப்போதைக்கு எங்கேயும் போகிறேன் இல்லை, இப்போ நான் தங்கப்பாண்டிக்கு வாக்கப்படலான்னு இருக்கேன்.
தங்கப்பாண்டியா யூடியூப் கேமரா வித்துறாமே அவன். கழுத்தில் சங்கிலி போட்டுருக்கான்னு பார்த்துட்டியா?
ஏன்
கவரிங்க நகை அது.
பரவாயில்ல, கேமரா இருக்குல்ல, எதையாவது சூம் பண்ணி கூட அவர் பொழைச்சுக்கிருவார். பம்பரை விட்டு யாரு ஆத்தாடி பம்பரை விட்டு நக்கிருவேன் இதுல.
தங்கப்பாண்டிகிட்ட போகாத, அவன் ஊர்காவல் படையில் இருக்கேன், ஊரில் வச்சு குத்திடுவேன் வேற மாதிரி.
மாமா, ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா?
என்னது?
எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை மனசுக்குள்ள பூந்து விளையாண்டுக்கு இருக்கு.
என்ன சார்?
நானும் வயசுக்கு வந்ததுலேருந்து ஏதாவது நல்ல ஆம்பளை பார்த்து வாக்கப்பட்டு போயிடலான்னு நினைக்கிறேன்.
சரி, ஏன்
எனக்கு வாய்ப்பு கிடைக்கவே மாட்டுது. எங்க சிக்கிறதெல்லாம் ஒன்ன மாதிரி பல்லு போனதும் படுவா போனதுமா சிக்குது.
பல்லா வச்சு எனக்கு அடி லூசு முடியாது.
இருந்து என்ன வனத்துக்கு? ராமதாச நம்பி எங்க வேணாலும் போகலாம்.
ஏன்
உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடு இருந்து வேடிக்கை பார்க்க போற.
ஆடு லூசு முண்டை, வீட்டை சுற்றி கேம் இதாக போட்டிருக்கேன் கலப்பை.
எதா போட்டிருக்க நீ? கலப்பையே முள்ளில சாத்தி வச்சுட்டு அடக்க வேண்டிய கரையா முடிச்சு உன் கலப்பை காணாண்டு போக போதுவாரு. இல்ல இல்ல மாமா, யாரு நீயே?
இந்த எனக்கு பதிலாக அவர் வர்றாராம்.
நீயும் 7 இன்ச்சு உழுது நக்கிருவ. இங்க வந்துடாத, இங்கேயும் கலப்பதான் கிடக்கு. மூடிக்கிட்டு ஓக்காரு எடுத்து வதக்குன்னு எரிஞ்சே உருவேன். இன்னும் நீ அடங்கல. எங்க மாமா பழனி எங்க? எங்க?
பழனி மாப்பிள்ளை இங்கிட்டு இங்கிட்டு போயிட்டேன், வீட்டுக்கு போயிட்டேன்.
ஐயோ, எங்க ஆளை காணாமே. எங்க எனக்குள்ள அங்கிட்டு வண்டி அங்கிட்டு கிராஸ் அடிச்சிருச்சா என்ன? யாரு முண்டமாவா? ஏய் நாசம். ஏ தோழி பாடி கண்டார ஓலி வந்துட்டா. ஜெயபாரதி அக்கா மணிக்கு அரை தொட்டை படுத்து வாடி.
ஒன்றுக்கு வருது, என்ன செய்யலாம்?
இந்த வாயில அடிச்சிட்டு போ.
சரி வா போவான்.
அப்பாடி, என்னடி நல்லா இருக்கியா?
தோழிமா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஆள் அழகா இருக்கியே.
எக்கா நல்லா இருக்கானா? நன்றி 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 நன்றி.
தானா டீ குடிக்கிறத பாரு.
இதுகளாவது உக்கா அதுக்கு அங்கே ஏதோ காய்ச்சிக்கிட்டு முக்கு முள்ளா பேர் என்னத்தான் பார்க்குதுங்க விரிக்க விரிக்க. ஆக்குக்கத்த நீங்கள் ஆக்குக்கத்த, நான் உங்களை கவனிச்சே தான் இருக்கேன். இருந்து என்ன உனக்கு?
ஒரு பைக் சாவி மேடையில் கிடக்கு, யாரை விட்டுன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இருக்கட்டும் தோழிமா, நல்லா இருக்கேன்.
பாபா நல்லா இருக்கியா?
அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டீங்களா?
போனேன்.
நீ என்ன சொன்னாரு?
அப்பா ஒரு சாச்சு படுத்துக்கிட்டாரு.
ஏன் நீ மல்லாக்க படுக்க வச்சு பண்ணலாம்ல?
எதடி
ஏய் காவலடி வேலை வெட்டியா?
காவல் காக்க போகணுமா? நம்பிராஜ மாமா சொல்லியிருக்காருடி, கன்னிப்பெண்லாம் சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போகணுமாமே.
ஆமா.
நான் இது வரைக்கும் காவலுக்கு போனதே இல்லை.
அப்போ நீ எங்கெங்க போயிருக்க?
நான் வந்து எங்கேயும் போனதே இல்லை.
ஏன்
இது வரைக்கும் எங்கள் அப்பா ஊம்புக்குள்ளேயே அடைச்சி வச்சுட்டாரு.
ஊம்புக்குள்ள வச்சு என்ன பண்ணாரு?
ரூம்புக்குள்ளடி
அறைக்குள். நீ என்ன இங்கிலீஷ் துற மகளா?
அறைக்குள்ளேயே வச்சுட்டாரு, அறைக்குள்ளேயே வச்சுட்டாரு.
அறைக்குள். சரி,
நாலு இதுக்குள்ளேயே என்னை போட்டு வளர்த்ததுனால எனக்கு விவரம் தெரியல.
யார் விவரம் தெரியாதையா?
ஆமா பாபா,
நான் விவரம் தெரியலைன்னு கவலைப்படாதடி, உனக்கு நான் இருக்கேன், சொல்லித்தரேன்.
எனக்கு அதுதான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாவே இருக்குது.
என்ன சந்தேகம்?
எனக்கு தெரியாத விவரங்களை கேட்டா நீ சொல்லுவில்ல.
உனக்கு தெரியாத விஷயங்களை நீ கேட்டா உன்னுடைய சந்தேகத்தை நான் நிறுத்தி பண்றேன்.
ஏன் பாபா மண்டை அரிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்.
ஆ, நீங்க வேணா போஸ்ட் மரத்தை உள்ள விட்டு ட்ரை பண்ணி பாருங்களேன்.
வாய்ப்பு இல்லை மாமா, மானியா இருக்குது. இவ சொல்றான்னுக்கிட்டு இருந்துக்கு இருக்க. என்ன ஒரு மாதிரி கட்டம் போட சைஸாவே பாக்குறானே. என்ன தம்பி, நீ என்ன நோக்கம் எடுத்து பார்த்தாலும் உன் பேண்ட்டுக்குள்ள கிடக்குறதான் கிடக்குது.
அவர் பேண்டுக்குள்ள என்ன இருக்கு?
மைனா கொஞ்சம் நீ மூடு மோகர பாரு என்ன இருக்கும்.
அப்ப உன்கிட்ட இருக்கிறது குருவி குஞ்சா? ஆனா ராமதாஸ் கிட்ட இருக்கிறது தொன்ன பாம்பு.
ம்
சொல்லுங்க.
நீ வயசுக்கு வந்துட்டியா?
வந்துட்டேன்.
நானும் வந்துட்டேன்.
இது எப்படி வந்த?
நானும் வயசுக்கு வந்துட்டேன். இப்படிலாம் நீ கேட்பேன்னு தான் நான் போட்டோ பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஏண்டி அதுக்குள்ள போயா கேமரா விட்டாங்க?
மாமா சீர் தூக்கிட்டு வந்தத
சீர்
இருக்கிற பச்சை சாணம் விட்டுறாரு சங்கு மலை.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி சாணம் வர்றேன் மட்டும் வர்றா.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் அலியா பத்தினி கடி.
சொல்லுடி. பத்தினின்னா என்ன?
ம் ஆமா.
ஆமா,
ஆ
நாங்க கண்ட பச்சை மரத்தில் நெருப்பு எரியும், தண்ணியை ஊத்தி நெருப்பு வர வைப்பான்.
அம்மா, நான் தண்ணியை ஊத்து நெருப்பு வைக்கிறேன், நீ இந்த அவர் கையிலுக்குள்ள நெருப்பு வச்சு விடு, முண்டிக்கிட்டே இருக்கு போல.
என்னடி பாத்தியா என்ன வார்த்தை கேட்கிறான்னு?
அப்பதை புடிச்சு. ஏய், நாம் இருவரும் காதல் பண்ணாலும் ஒரே ஆளத்தான் பண்ணணும்.
ஆ
ஏய் தெரியுமா, நம்ம ரெண்டு உயிர் தோழிக.
ஏன்? ஆமா, நம்ம எப்பயுமே ஒன்னா குளிக்க போனா ஒன்னா போவோம், குளிக்க போனா ஒன்னா போவோம்.
நம்ம எப்பயுமே ஒன்னா தாண்டி இருக்கணும். தண்ணிக்கு போனா ஒன்னா போகணும், சாப்பிட போனா ஒன்னா போகணும், குளிக்க போனா ஒன்னா போகணும், புருஷங்கிட்ட போனாலும் ஒன்னா தான் போகணும்.
நான் போய் பிரயோஜனம் இருக்கு, நீ வந்து என்ன பிரயோஜனம்?
செருப்புட்டு அடிக்கிறதுக்கு. அம்மா அம்மா
வாங்க அம்மா.
இருடி, சேல அடக்கமான பெண்ணை காட்டிக்கிறணும்ல.
அடக்கமான பெண்ணுன்னு சொல்றீல, அடக்கமான பெண்ணுதான் உள்ள உள்பாவடை கட்டாம வருவாளா?
ம் அப்படி சொல்றியா?
என்ன உள்பாவடை கட்டாததா?
அல்வா குட்டி. சரி, பாவாடை கட்டாதானே சேலை நிற்கும். நான் எப்படி கட்டி வந்திருக்கேன்?
எப்படி கட்டின?
அண்ணா குட்டிக்கு ஒரு சொறி வச்சிருக்கேன்டி, சும்மா இல்ல.
அறிவு கட்ட முண்டை. அம்மா வாங்கம்மா.
எப்படி நீ என்ன மண்டி ஓட்டு எடுத்தாலும் வராது. 16 ஊக்கு குத்திருக்கேன்.
மண்டி ஓட்டு, நீ வேணா மண்டி ஓட்டு பாரு.
இதுல ஊக்கு, இதுல ஊக்கு, இதுல ஊக்கு.
இதுல குத்தும் போது எதையும் குத்திக்கிறலையா?
உள்ள குத்திருச்சியா? நீ என்ன முத்தம் கொடுக்க போறியா?
நத்தம் வருதா?
விளக்கமாறு பிய்ய போகுது உனக்கு. அம்மா வாங்கம்மா, இவ என் விரதத்தை கெடுக்கிறா.
நக்குறாங்க.
எவன வாரா நம்மள?
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா,
உன்னோடு உன்னாக கண்ணோடு
கண்ணாக
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது
என் மீது எய்தானம்மா. அம்மம்மா
ஏதேதோ சொன்னானம்மா.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர்.
குளிரல்லவா,
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால்
மாதங்கள் 12 குளிரல்லவா,
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே. மேகங்கள்
வானில்லையே
நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு
ஒன்னாக கண்ணாக
அத வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. ஏய்
வாழைப்பூ பெண்ணாக வந்ததோ, வாழை கண்கள் கண்டு சுகமானதோ, வாழைப்பூ பெண்ணாக
வந்தேன் என்றால்
வாழைக்கண் சுகமேடு வந்து எப்போது நீ இங்கு பெண்ணல்லவா, எழுதாத கதை சொல்லு கண்ணல்லவா,
எப்போதும் நான் இந்த பெண் அல்லவா?
எழுதாத கதை சொல்லு கண்ணல்லவா,
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக.
கண்ணோடு
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருமா மகராசியா இருமா, நல்லா இருமா.
அப்படியே ஆடுமா, அப்படியே ஆடுமா.
அவ யாரு?
அவ நான் ஏன்டா தானே பேசுறீங்க, அவளை ஏன் கேட்குறீங்க? எப்படிங்க?
ஏமா இடத்துக்கு ஏதாவது ஒரு புதுசாக வந்து
ஒரு பெண்ணாகப்பட்டவ பெண்ணுக்கிட்ட மட்டும்தான் பேசணும், அது பொம்பளை கிடையாது.
ஏன் அவ பொம்பளை இல்லையா? அப்படிலாம் சொல்லாதடி. அழகா இருக்கா, நல்லா நாட்டுக்கடை சீலையெல்லாம் கட்டி எவ்வளோ அழகா இருக்கா, அவளை போய் பெண்ணுன்னு சொல்ல எங்க அறிமுகப்படுத்தி வை.
ஐயோ வாய அறிமுகப்படுத்தவா? இவதான் அப்பா புதுசா வேலைக்காக சேர்த்து வச்சிருக்க ஒரு பெண்மணி.
எங்க அப்பா இவளை சேர்த்து வச்சிருக்காரு.
ஆமா.
ஐயோ எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
வாடியே
கொணற்றாளடி என்னடி அள்ளிட்ட. ஆமா, பெண்களுக்கு 3-4 விதமான குணங்கள் இருக்கு தெரியுமா?
அம்மா
தெரியுமா தெரியாதா?
அச்சம் தெரியுமே.
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
அச்சம், மடம், நாணம், பைப்பு
ஏய் பயிர்ப்பு பயிர்ப்பு.
பைப்பு பைப்பு.
ஏய் இரு போடுறே, ஏண்டி வர்றது?
எனக்கு இரு வராதுமா, இப்பதான் வரும்.
மொட்டனாக்கு முண்டை
நக்கி தாண்டி போச்சு.
சை, பெண்ணுனா அப்படிதான் இருக்கணும். உன் உடை நடை ரெண்டுமே அழகா இருக்கு.
அம்மா
ஆனா உன் செயல்பாடு பக்கத்துல வந்து எடுங்க, சரிங்களா? இதுதான் முக்கியமான விஷயமே. நீ இவ்வளவு நேரம் எடுத்ததெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ எடுக்கிறத இப்போ பேசுகிறதெல்லாம் எடுக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம்.
அம்மா நான் என்ன பண்ணுவேம்மா?
அதனால் அவருக்கு ஒரு நன்றி மறந்துட்டேன். யூடியூப் பண்ண அவர்களுக்கு நன்றி.
உங்களுக்கு அண்ணன்,
சரி, மரியாதைக்கு அப்படி தானடி கூப்பிடணும், அண்ணன் தான்.
உண்மையாலே உங்களுக்கு அண்ணன் தான்.
அப்படியா?
எனக்கு தான் புருஷன் அண்ணன் கூப்பிடுறது இல்லையா?
யோ
அப்படிதான்
அறிவு கட்டவளை, நான் என்ன முறைக்கு சொல்றேன், நீங்க என்ன?
இல்லை அந்த முறையில் அண்ணனா
ஏ எனக்கு எனக்கு
என் கூட பிறந்தவர்
அப்படியா? அப்பா அண்ணன்,
எனக்கு எனக்கு மச்சனை வேணும்டா, உனக்கு அண்ணன் தான் வேணும்.
அப்பா எங்களுக்கு அண்ணன் தான்.
இவருக்கு கூட பிறந்தவர்.
கேப்ல கடை வெட்டுறவர்.
அம்மா இவருக்கு கூட பிறந்தவர், எனக்கு கூடுறதுக்கு பிறந்தவர்.
ஆ அப்படியா? சரி, ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுமா நடை உடை பாவனைன்னு சொன்னேன்? நீ அழகா நடந்து வர்ற, அழகா உடை உடுத்திருக்க, ஆனா வணக்கம் சொன்ன விதம் இருக்கு பாருங்க.
சொல்லுங்கம்மா. நான் என்னம்மா பண்ணேன்?
எப்படி வணக்கம் சொன்ன நீனு?
நானும் இவளை போல அம்மா அப்படி தப்பா பேசாதீங்கம்மா, அப்படி பேசாதீங்க.
பொம்பளை அடி நீனு, பொம்பளைன்னு அப்படி பேசலாமா? என்ன அப்படி பேசலாம்?
நானும் இவளை போல குனிஞ்சு சொல்லத்தான் ஆசைப்பட்டேன்.
ஆ,
எங்க குனிஞ்சா வெயிட் இழுத்துருமோன்னு பயமா இருக்கு.
இவ யார் தெரியுமா?
யாரு?
இவ எனக்கு உயிர் தோழி.
அப்ப நானா மயிர் தோழியா?
மதிப்புக்குரிய தோழி, நீனும் ரொம்ப அழகா தாண்டி இருக்க.
ஆமாம்மா. சரிங்கம்மா.
உன் பேர் என்ன?
குனிஞ்சு குத்துற குருவம்மா.
இந்த பேருக்கெல்லாம் நீங்க ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. இப்ப நான் சொன்னதுக்கு மட்டும் கோவப்பட்டீங்கல்ல?
ஏன் எங்க அப்பா அம்மா வச்சாங்க, நான் என்ன பண்ணேன்?
சரிடி, சண்டை போட்டுக்காதடி. சரி, இந்த பேர் எங்க போய் வச்சாங்க?
வச்சாங்க.
எங்க அப்பா குலசாமி கோயில்ல வச்சாங்க.
அப்ப குலதெய்வ கோயிலே வச்சிருக்காங்களா?
எங்க பரம்பரைக்கு எல்லா பேருக்குமே இப்படித்தான் இருக்கும் பேரு.
சரி, உங்க குலதெய்வம் பேர் என்ன மொத அதை சொல்லு.
எங்க குலசாமி பேரா? இருட்டு குத்து இருளாயி,
ம். ஐயோ, உங்க அம்மா பேரு?
அம்மா
படுக்க குத்து பார்வதி, நிமிந்து குத்துற நீலமேகம், அகல குத்து அகிலாண்டேஸ்வரர்.
உங்க அப்பா பேரு? உங்க அண்ணன் பேரு? பெரியம்மா.
ஏமா இவங்க கூட என் சொந்தக்காரதாம்மா.
அப்படியா?
பெட்டிக்கார பேர் என்ன?
சரி, பெட்டிக்கார பேர்.
இவர் ஆல்ரவுண்டுக்காரு, சைடு குத்து சத்திவேலு, இது நாக்கடி ராமதாஸ்,
ஏய் என் தம்பி அவன் நாக்கு மட்டும்தான்.
விளக்க மாத்தேடு.
அப்ப அவரு
சென்று குத்து சேராசு, ஆட்டி குத்துற அருண்,
மைக் செட்டுக்கார பேர் என்ன?
கதற குத்து கார்த்தி. ஏன்னா குத்துறாளு கம்முன்னு
அப்ப குத்துறதுல பெரிய ஆளாயிட்டானே. அப்ப
எங்க அண்ணன் பேர் என்ன?
என்ன சொல்லக்கூடாது.
எங்க அண்ணன் பேர் என்ன? ஏன்
ஆயிரம் தான் இருந்தாலும் புருஷன்.
புருஷனா?
ஆமா,
அப்படியெல்லாம் இல்லை, சொல்லிதான் ஆகணும்.
அவர் பேரை சொல்லித்தாகவா?
தர குத்து தங்கப்பாண்டி.
ஆஹா, தகத்து குத்துற தங்கம்.
ஆனா நீ மட்டும் பொம்பளையா இருந்தேன்னு வச்சுக்க.
எப்படியோ நீ கேமராவை வித்துருவ.
என்னடி, நீ மட்டும் பொம்பளையா இருந்தா இன்னார ஏர்போர்ட்டுக்கிட்ட இருக்கிற இடத்த பூரா வாங்கி வளைச்சு போட்டுருவேன்.
இப்ப ஒண்ணு கட்டு போல, இப்ப ஊருக்குள்ள ரெட்டப்பல ரெடியா இருக்கேன்.
ஐயோ, ஏய் சின்ன பிள்ளைங்களை கெடுத்துக்கூடாதா?
வாய்ப்பு இருக்கு. அத்தி
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
தெரியுமா, கண்டிப்பா காட்டுக்குள்ள போகல போகணுமா?
கண்ணுங்கருத்துமா காவல் பார்க்க சொன்ன.
ஆமாம்மா.
ஆமா, நீ எனக்கு தோழி பிள்ளை தானே, உனக்கு மட்டும் யாரும் இப்படி தங்கத்திலேயே நாங்கள் அப்படியே செஞ்சு போட்டிருக்காங்க.
ம், என் புருஷன் எடுத்து போட்டாரு.
எந்த புருஷன்?
புருஷ, ஏ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன்
நீ இவ்வளவு நாள் விராட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை புருஷன் இருக்காங்க?
ஏய், ஒரு புருஷன் இருந்தா தாண்டி ஒரு புருஷன்.
இன்னைக்கு வந்திருக்கிறது ஒரு புருஷன் தான்.
ஏய் இன்னைக்கு ரெண்டு புருஷன் உனக்கு.
அப்புறம்
ஆமா, 2 in 1 அடிச்சுக்கிறாம வாங்க.
அப்பா சொன்ன மாதிரி கண்ணுங்கருத்துமா காவல் பார்க்கணும்.
சரிங்கம்மா, போலாம்.
இடத்துக்கு வந்திருக்கோம், திரும்பி பாருங்க.
ம், ஆ பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு.
பார்த்துட்டியா? ஏய்,
எது அவுத்து போட்டு பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்.
எனக்கு என்ன கண்ணு போயிடும்.
ஆனால் உங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு இடத்துல வைக்க கூடாது. இவன் நல்லா தான் இருந்தா 2 வருஷமா. 2 வருஷத்துக்கு முன்னாடி சின்னராஜான்னு ஒருத்தையோட சேர்ந்தா அன்னையிலேருந்து கெட்டாவ கெடுத்தே விட்டேன்.
அப்படியா? ஆ
அதனால இந்த இடத்து பார்க்கும்போது வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுவோமா?
சொல்லுவோம்.
சொல்லிடுவோமா?
எப்படி இந்த கூத்து பார்க்க வந்தீங்களா,
வந்திகளா வந்திகளா கூத்து பார்க்க வந்திகளா, இல்லை குத்த வைக்க வந்திகளா, யாய் நாடகம் பார்க்க வந்திகளா, இல்லை நட்டமணிக்க வந்திகளா, வந்திகளா
இல்ல பாக்கு போட வந்தீங்களா? பாக்குமா
வந்திகளா வந்திகளா.
வந்திகளா, இல்ல கூத்து பார்க்க வந்திகளா, இல்ல குத்த வைக்க வந்திகளா, வந்திகளா வந்திகளா, இல்ல நாடகம் பார்க்க வந்திகளா, இல்ல நட்டமணிக்க வந்திகளா.
இந்த கூத்து பார்க்க வந்தீங்களா, நட்டமோட வந்தீங்களா?
அண்ணன் மர தம்பி மாற அருமையுள்ள ஐயா மாறு, அண்ணன் மர தம்பி மாறு அருமையுள்ள ஐயா, பெற்றெடுத்த தாய் மாறே பேரு வச்ச பெரியோரே, பெற்றெடுத்த தாய் மாறே பேரு வச்ச பெரியோர், வணக்கமுங்க வணக்கம்.
அருமையுள்ள அம்மா மாறே, அருமையுள்ள ஐயா மாறே, வணக்கம், மாறு வணக்கம்.
அட வந்த நமங்க வந்தானா
வந்த சனமல குந்தான
வணக்கமுங்க வணக்கம். அட வந்த நமங்க வந்த இங்க வந்த சிரமலா குந்தானம். மன்னாதி மன்னவர மறவர் குல மாணிக்கமா, மன்னாதி மன்னவர மறவர் குல மாணிக்கமா, முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க,
மன்னாதி மன்னவரா மறவர் குல மாணிக்கமா, முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க, முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க,
முக்குளத்து சிங்கமுங்க முத்துராமலிங்கமுங்க பிறந்து வளர்ந்த பூமி.
ஐயா
அத பிறந்து வாடுங்க சாமி, பிறந்து வளர்ந்த பூமி, பிறந்து வாடுங்க சாமி.
பிறந்து ஐயா மன்னாதி மன்னவர மறவர் குல மன்னாதி மன்னவர மறவர் குல மாணிக்கமா, முக்குளத்து
மறவர் குல மாணிக்கமா,
முக்குளத்து சிங்கமுங்க முத்துராமலிங்கமுங்க
சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க, முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க, வணக்கமுங்க வணக்கம்.
பிறந்து வளர்ந்த பூமி அதை போற்றி பாடுங்க சாமி.
ஐயா பிறந்து வளர்ந்த பூமி ஐயா போற்றி பாடுங்க சாமி.
பாருங்க சாமி.
வந்தவங்களுக்கு வணக்கம் சொல்லியாச்சு. அடுத்த அப்புறம் இடத்த பத்தி வர்ணிக்கணும்ல, இடத்த பத்தி வர்ணிக்காதா?
வர்ணிக்கணும்.
இந்த இடத்த பார்க்கும்போது எவ்வளவு மயக்கமா வருது தெரியுமா?
வர்ணிப்போமே. எப்படிமா
ஏதோ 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 ஒரு மயக்கம், அடி எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் எப்படி எப்படி வந்தது வந்தது கரகம்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அட எப்படி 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 வந்தது எனக்கும்.
வந்தது எனக்கோ?
ஏ இந்தா இந்தா
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்னை பாரு புரியும். ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னை பாரு புரியும். ஏ நிலவு போலே பழப்பிழங்குது, நினைக்க நினைக்க கிறுக்கிறுங்குது,
ஆஹா
நிலவ போலே பழம் வழங்குது.
நினைக்க நினைக்க கிறுக்கிறுங்குது, மலரை
மலரை போலே குளு குலுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுங்குது, பல பலங்குது, கிளு கிளுங்குது, குளு குலுங்குது, சிலு சிலுங்குது,
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள்
நின்று விட்டது. ஐயோ
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் தள்ளிவிட்டது.
கைகள் தள்ளிவிட்டது. பெண்மை என்பது என்னவென்பது
பேச வந்ததும் வெக்க வந்தது,
பெண்மை என்பது என்னவென்பது பேச வந்தது வெக்கம்.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
ஏதோ
கொடுத்து அங்கே பாரு புரியும்.
ஏதோ ஏதோ ஏதோ
ஏதோ ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
எப்படி வந்தது?
கண்ணோ கண்ணோ கலந்து விட்டது,
காதல் கனவு நிறைந்து கண்ணும்
ஒண்ணு ஒண்ணு இரண்டு என்பது
ஒன்று விட்டது, ரெண்டு விட்டது, ஒண்ணு ஒண்ணு இரண்டு என்பது ஒன்று விட்டது, ரெண்டு விட்டது.
ஒண்ணு ஒண்ணு இரண்டு என்பது
இந்த இங்கே இந்த வாரு தெரியும்.
இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னை பாரு புரியும். செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது,
இது சேத்த பூசி குளிக்க வந்தது,
செவத்த பொண்ணு சிரிச்சு வந்தது, சேத்த பூசி குளிக்க வந்தது.
குளிக்கையிலே பழக்கம் வந்தது, பழக்கம் வந்ததோ மயக்க வந்தது, குளிக்க வந்தது பழக்கம் வந்தது, மயக்க வந்தது தயக்க வந்தது.
பழக்கம் வந்ததும்
ஏ இந்த இந்த இங்கே பாரு தெரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அடி எப்படி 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 வந்தது கிறக்கம் கிறக்கம் கிறக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கு?
ஆனா பாரு, நீ எல்லாம் கச்சேரிக்கு போனீங்கன்னா பொம்பளை தோத்து போயிடுவாடி.
இப்ப என்ன கெட்டு போகுது?
பிள்ளைய சின்ன பிள்ளையெல்லாம் இருக்காங்க, அவங்க என்ன சொல்ற?
யாரு அம்புட்டு பாய்சன் உங்களுக்கு தெரியாது. ஆத்தாடி விஷம். யாரு?
பறவையெல்லாம் வந்துருச்சு, ஒரே விரட்டு விரட்டுவோமா?
ஆமாங்கம்மா, விரட்டு ஓடிடணும்.
ஆலோலம் ஆலோலம்
இப்பத்தான் 100ல ஓர பறவையே 10ல திணிக்கிறீங்க.
ஆலோலம் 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 ஆண்டவர் கோபுரம் வானில் வட்டமிட்டு வந்து சேரும்,
ஆடுங்கம்மா. This performance is dance, you can go. ஆடணும் மாடி அம்முழு குஞ்சு. பா பா ஆடி. எங்க என் சாமியாடி மாமா காணா?
வானில் வட்டமிட்டு வந்து சேரும்.
அழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, நெத்தியிலே வட்டப்பட்டு பச்சரிக்கே இஷ்டப்பட்டு திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே பொள்ளாச்சி போனே, பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன். ஒத்த ரூபா உனக்கு தாரேன், பத்தாட்டி எடுத்து தாரேன்.
போக மாட்டுதுமா பறவை எல்லாம், என்னம்மா பண்றது? சரிங்கம்மா.
தவரிசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம். யார் வந்தாலும்
அவங்கள என்ன பண்ணணும்?
என்ன வேணாலும் பண்ணு.
ஐயா சரிங்கம்மா.
உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் இல்லை. மரியாதை கொடுத்து என்னை கூப்பிடணும். மற்றவங்க வந்தால் நீங்களே பார்த்துக்கோங்க. ஆளுக்கு ஒரு என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ கீழே இருக்கிற கொக்கி காணோம். ஐயோ சரிங்கம்மா.
யார் வந்தாலும் மரியாதை கொடுத்து தக்க மரியாதை கொடுக்கணும். மற்றவங்க வந்தால் நீங்களே பார்த்துக்கோங்க.
சரிங்கம்மா.
ஆளோலம் சோ.
சோ போயிட்டு வருவா. ஏ ராம், சும்மா இருந்தா பார்த்திபனூர்ல 7ஆம் நம்பர் ஊம்ப பக்கத்து வா.
சொல்றி. 7ஆம் நம்பர் ரூமுக்கு தான் வந்தனே. 10-15 பேர் உள்ள இருந்து வர்றாங்க.
அது பவதாரணி ரூமா இருக்கும்.